ஹாய் ஸ்டூடெண்ட் டெக்வஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா Jioவில் வாய்ஸ் கால் மற்றும் எஸ்எம்எஸ் மட்டும் தேவைப்படுபவர்களுக்கு உண்டான ரீசார்ஜ் பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்காக பார்த்தீங்கன்னா வந்து Jioவில் இரண்டு விதமான ரீசார்ஜ் பிளான் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கிளப்பலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா பிளானை பற்றி பார்த்தலாம். இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது எண்பத்தி நான்கு நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் இந்த பிளானில் வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரம் எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் எண்பத்தி நான்கு நாட்களுக்குள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா பிளானில் நீங்கள் ஒரு மாதத்திற்கு, அதாவது இருபத்தி எட்டு நாளுக்கு செலவு பண்ண வேண்டிய தொகைன்னு பார்க்கும்போது நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதனால் Jioவில் வாய்ஸ் கால் மட்டும் தேவைப்படுறவங்க மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் செலவில் அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது உங்களுக்கு அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு மூவாயிரத்தி அறுநூறு எஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா பிளானில் ஒரு மாதத்துக்கு உண்டான செலவுன்னு பார்க்கும்போது, அதாவது இருபத்தி எட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் செலவாகும். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் விலையில் ஒரு மாதத்திற்கு அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் இந்த பிளானில் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து வாய்ஸ் கால் மட்டும் பயன்படுத்துறவங்க இந்த பிளானை பயன்படுத்தி அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். டேட்டா மட்டும் தேவைப்படுறவங்க இந்த பிளான் வந்து பயன்படுத்திக்க முடியாது. இந்த இரண்டு பிளானையும் இந்த இரண்டு பிளானும் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றன. இது போன்ற தகவலுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.